ஹாய் friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வந்து போட்ட ஒரு வீடியோவில் கமெண்ட்ஸ் படிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து யார் யார் என்னென்ன கமெண்ட் போட்டிருந்தாங்கன்றதை நான் படித்து சொல்லியிருந்தேன். இப்போ அந்த வீடியோவுக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. இப்போ வந்து நான் வந்து இப்போ கமெண்ட்ஸ் வந்து படிக்க போகிறேங்க. இப்போ ஃபஸ்ட்லேருந்து யார் யார் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு படிக்க போகிறேன். எனக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டே பார்த்தீங்கன்னா கீதா பாண்டியன் அப்படின்றவங்க ஒரு சிஸ்டர் தான். அவங்க ஹாய் சிஸ்டர் கீதா சென்னை, கூடை அளவு கூறவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. கூடையோட அளவு கேட்குறாங்க. இது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் அளவுலாம். அதனால் என்னால் வந்து டைப்பிங் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அளவு சொல்ல முடியல. நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வீடியோ பார்க்கலாம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அளவு என்னன்னு தெரியும். Thank you sister. அடுத்தது பார்த்தீங்கன்னா hi aunty, I am Teja, super அப்படின்னு சொல்லி தேஜா ரகுன்னு சொல்லி ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் என்னோடய thanks சொல்லிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா hi sister, I am Chennai, name வந்து ரமீஷான்னு சொல்லி ஒரு சிஸ்டர் போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஷான்ற பேரில் வந்திருக்கு. அவங்க என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னா, குட்டி கூடை போடுவதற்கு சொல்லி கொடுத்து அதை எப்படி சேல்ஸ் பண்ணுவது அப்படின்னு நீங்கள் வந்து நம்பராக சார் ஆகும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணுறது அதை பற்றி நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க, thanks பல அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக் இருக்கிறதுனால என்னால் படிக்க முடியல, சரியாக புரியல. அடுத்ததாக பார்ப்போம். அடுத்ததாக கோமலா அப்படின்றவங்க போட்டிருக்காங்க. Hi sister, I am Komala அப்படின்னு போட்டிருக்காங்க. Thank you sister, நானும் போடுவேன் அப்படின்னு சொல்லி மனுஷிலா அப்படின்றவங்க போட்டிருக்காங்க. நானும் போடுவேன் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனலக்ஷ்மின்ற ஒரு சிஸ்டர் வந்து hi sister, I am Dhanalakshmi அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா செந்தில் கிருத்திக் அப்படின்னு போட்டிருக்கு பேர். சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டு சூப்பராக போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாலிக் அப்படின்ற பேரில் hi sister, my name Apsara Parveen அப்படின்னு சூப்பராக போட்டு ஹார்ட் நிறையா போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம thanks சொல்லிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹாய் சிஸ்டர் அக்கா இசக்கி அப்படின்னு சொல்லி அனு மாலதி அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேலம் பாலா, அவங்க நம்மளுக்கு ஒரு ஹார்ட் 3 ஹார்ட் போட்டிருக்காங்க. Thank you sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பர் மேம் அப்படின்னு சொல்லி தேவின்ற சிஸ்டர் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம thanks சொல்லிக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அபி டெக்ஸ்லாம் பிள்ளை அப்படின்றவங்க ஹாய் சிஸ்டர் கலர் சூப்பர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. Thank you sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அகிலா ரகு அவங்க வந்து hi friend super good job அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு thanks சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோமலா கோவிந்தன் அப்படின்றவங்க நைஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு thanks. User name அடுத்ததாக பார்த்தீங்கன்னா thanks sister அப்படின்னு சொல்லி ராஜ்மீனான்றவங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. Thank you sister. ஆஃப்ரின்றவங்க நைஸ்ன்னு போட்டிருக்காங்க. அடுத்தது ராஜம்மாள்ன்றவங்க ஹார்ட் நிறையா ஹார்ட் போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ராஜ்மீனான்றவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. இதில் பெஸ்ட்டு கமெண்ட் எதுன்னு நீங்களே சொல்லுங்கள். அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் நம்ம கண்டிப்பாக கொடுத்துர்லாம். கமெண்ட் வராதுன்னு நினச்சோம், ஆனால் கமெண்ட் நிறையா வருது. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ எனக்கு அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ண முடியும், நிறையா வந்து வேலை வாய்ப்புகள் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒயர் கூட பின்னுற சிஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளாரே முடங்கி கிடக்குறாங்க. நம்மளோட திறமையை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்குன்னு நிறைய பேர் நமக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம யார் வந்து கால் பண்ணி ஒரு கூட பின்னி தரேன்னு சொல்லி ஒரு ஆர்டர் கேட்டாலும் நம்ம இல்லைன்னு சொல்லாமல் ஏதோ நம்மளால் முடிஞ்சது அவங்களால எப்படி கூட பின்ன முடியுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கின்னு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பேருக்கு மேலே நம்ம சொல்லியிருக்கோம். அதில் வந்து நல்லா பின்னுறவங்க ஒரு 5 பேர்கிட்ட இருக்கிறாங்க. எந்த ஒர்க்கு கொடுத்தாலும் செய்கிற மாதிரி ஒரு 5 பேர் இருக்காங்க. நல்லான்னு சொல்ல முடியாது, நம்ம ஒர்க்கு கொடுத்தா செய்கிறதுக்கு எல்லோரும் ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்பீடாக டக்கு டக்குன்னு டைமிங்கை வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக சொல்கிற மாதிரி செய்கிறவங்க ஒரு 5 பேர் இருக்காங்க. மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்கள நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் அவங்க பொறுமையாக அவங்களுக்கு எப்போ முடியுமோ அவங்க பின்னி தரதுக்கு இருக்காங்க. நம்ம வந்து அவங்களுடைய விருப்பம் தானே தவிர நம்ம வந்து யாரையும் கட்டாயப்படுத்தலை. ஏன்னா இது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற ஒரு நோக்கத்தில் பண்ணுறதுனால நம்ம யாரையும் வந்து தொல்லை பண்ணாமல் அவங்களால எப்போ எப்படி முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு வருமானத்தை வந்து அவங்க ரெடி பண்ணிக்கிட்டால் போதும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நமக்கு சென்னையிலேருந்து ஏற்கனவே ஒரு சிஸ்டர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்தோம். இப்போ அது பிடிச்சிருந்ததுனால மறுபடியும் நம்மளுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய ஒர்க்கை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை நான் நல்ல முறையாக முடித்து அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ணணும். இது செகண்ட் ஆர்டர் என்னோடக்கு. இந்த ஆர்டர் எனக்கு கொடுத்த அந்த சிஸ்டருக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன் அந்த வீடியோ மூலயமா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.